ஸ்ரீ லோபமித்ராம்பிகாஷ்டோத்திர சதானமாவாளி. ஓம் ஸ்ரீ லோபமித்ரா மாத்ரே நம. ஓம் ஸ்ரீ அகஸ்தியேஸ்வரியே மாத்ரே நம. ஓம் ஸ்ரீ பிரம்மஸ்வரூபிண்யே நம. ஓம் ஸ்ரீ சக்தி மாயாயை நம. ஓம் ஸ்ரீ தேவி ரூபாயை நம. ஓம் ஸ்ரீ பிரணசைதன்யாயை நம. ஓம் ஸ்ரீ ரட்சபாலாயை நம. ஓம் ஸ்ரீ கர்மகாரிண்யயை நம. ஓம் ஸ்ரீ மனோசைதன்யயே நம. ஓம் ஸ்ரீ வாக்கியசைதன்யயே நம. ஓம் ஸ்ரீ ரட்சரூபிண்யே நம. ஓம் ஸ்ரீ தீபாரூடாயே நம. ஓம் ஸ்ரீ சப்தாரூடாயே நம. ஓம் ஸ்ரீ வாயுரூபிண்யே நம. ஓம் பிரீத்தீஸ்வர்யை நம. ஓம் தேவதேவோபாசகாயை நம. ஓம் ஸ்ரீ ரிஷிபத்னியாயை நம. ஓம் ஸ்ரீ ரிஷிரூபிண்யை நம. ஓம் நட்சத்திரரூபிண்யை நம. ஓம் ஸ்ரீ ஆஷரேஸ்வர்யை நம. ஓம் ஸ்ரீ நவநவகர்மண்யே நம. ஓம் ஸ்ரீ நவரசப்பிரியாயை நம. ஓம் ஸ்ரீ சப்தசாகரரூபிண்யே நம. ஓம் ஸ்ரீ அந்தகடாகதீப்தியை நம. ஓம் ஸ்ரீ பிரபஞ்சசப்தப்பிரதாயின்யே நம. ஓம் ஸ்ரீ மனோலங்காரதேவியே நம. ஓம் ஸ்ரீ பக்தஜனரக்ஷகாயே நம. ஓம் ஸ்ரீ சிவசக்திரூபிண்யை நம. ஓம் ஸ்ரீ பரஞ்சோதியே நம. ஓம் ஸ்ரீ அலங்காரப்பிரியாயே நம. ஓம் ஸ்ரீ தீபசைதன்யயே நம. ஓம் ஸ்ரீ வாசுதுல்யபின்யே நம. ஓம் ஸ்ரீ ரூபாலாவண்யயே நம. ஓம் ஸ்ரீ சாந்தி ஸ்வரூபிண்யே நம. ஓம் ரிஷீஸ்வரியே நம. ஓம் ஸ்ரீ த்ரிலோகசாந்திதாயின்யே நம. ஓம் ஸ்ரீ சிவபூஜநிராதாயே நம. ஓம் ஸ்ரீ சக்திபூஜநிராதாயே நம. ஓம் ஸ்ரீ கணேசபூஜநிராதாயே நம. ஓம் ஸ்ரீ ஷண்முகபூஜநிராதாயே நம. ஓம் ஸ்ரீ போதஸ்வரூபிண்யே நம. ஓம் ஸ்ரீ ரசகர்ணசக்தியை நம. ஓம் சிஷகர்ணசக்தியை நம. ஓம் ஸ்ரீ மௌபதேசிகாயை நம. ஓம் ஸ்ரீ சக்திவாரண்யாயை நம. ஓம் ஐம் ஸ்வரூபசக்தியை நம. ஓம் ஸ்ரீ த்ரிலோககர்மராட்சாதேவியை நம. ஓம் ஸ்ரீ சௌந்தர்யஸ்வரூபாயை நம. ஓம் ஸ்ரீ காரியகாரணபோதினாயை நம. ஓம் ஸ்ரீ நவகீர்த்திசக்தியை நம. ஓம் ஸ்ரீ காவேரி மாத்ரே நம. ஓம் ஸ்ரீ பிரம்மாண்டசக்தியை நம. ஓம் ஸ்ரீ பிராமணப்பிரியாயை நம. ஓம் ஸ்ரீ சத்யசர்வஸ்வரூபிண்யை நம. ஓம் ஸ்ரீ சதுஷா மாத்ரே நம. ஓம் ஸ்ரீ சத்ருசம்ஹாரசக்தியை நம. ஓம் ஸ்ரீ யந்திரபாலமாத்ரே நம.
ஓம் ஸ்ரீ தந்திரபாலமாத்ரே நம. ஓம் ஸ்ரீ ரத்னஸ்வரூபிண்யே நம. ஓம் ஸ்ரீ விஷப்பிரியாயை நம. ஓம் ஸ்ரீ அன்னரக்ஷாமாத்ரே நம. ஓம் ஸ்ரீ பணரக்ஷமாத்ரே நம. ஓம் ஸ்ரீ குடும்ப ஐக்கியப்பிரதாயின்யை நம. ஓம் ஸ்ரீ சந்தானரக்ஷகாரிண்யை நம. ஓம் ஸ்ரீ புவனேஸ்வரியை நம. ஓம் ஸ்ரீ பிரபஞ்சசக்தியை நம. ஓம் ஸ்ரீ வித்யாரக்ஷகாயை நம. ஓம் ஸ்ரீ ஜீவரக்ஷகாயை நம. ஓம் ஸ்ரீ வாரதி சேவாதல்பராயே நம. ஓம் ஸ்ரீ மாசாதிபசேவ நிராதாயே நம. ஓம் ஸ்ரீ திதி திதி சக்தி தேவ்யை நம. ஓம் ஸ்ரீ நட்சத்திர சக்தி தேவ்யை நம. ஓம் ஸ்ரீ தெய்வபக்தி அனுக்கிரதாயின்யை நம. ஓம் ஸ்ரீ வானரக்ஷாதாயின்யை நம. ஓம் சஹரிஷிசாந்தின்யை நம. ஓம் சகமதார ரக்ஷகாயை நம. ஓம் ஸ்ரீ சைசாந்தி ரூபிண்யை நம. ஓம் ஸ்ரீ அம்புரநானந்த ரூபிண்யை நம. ஓம் ஸ்ரீ வானரக்ஷாமாத்ரே நம. ஓம் ஸ்ரீ வானரக்ஷாமாத்ரே நம. ஓம் ஸ்ரீ பவனரக்ஷாமாத்ரே நம. ஓம் பரியபத்ரு சுகாதாயின்யை நம. ஓம் ஸ்ரீ வாத்தியகலாவித்யாரக்ஷகாயே நம. ஓம் ஸ்ரீ மனோசக்தி ரூபிண்யை நம. ஓம் ஸ்ரீ கர்மசக்தி மாத்ரே நம. ஓம் ஸ்ரீ ஞானதீபமாத்ரே நம. ஓம் சவதேவ்யானான மாத்ரே நம. ஓம் ஸ்ரீ ஔஷதஸ்வரூபிண்யை நம. ஓம் ஸ்ரீ ராஜ்யமாத்ருகா மாத்ரே நம. ஓம் ஸ்ரீ சத்யகர்மதேவ்யை நம. ஓம் ஸ்ரீ மானசகர்மசூக்திப்பிரதாயை நம. ஓம் வச்சகர்மரக்ஷகாரிண்யை நம. ஓம் ஸ்ரீ ஜீவஜோத்யை நம. ஓம் ஸ்ரீ பஞ்சபிராணேஸ்வர்யை நம. ஓம் திசி தசப்ரணேஸ்வர்யை நம. ஓம் ஸ்ரீ அஷ்டாங்க வித்யாரூபிண்யை நம. ஓம் ஸ்ரீ ஹடயோக விசாரதாயை நம. ஓம் ஸ்ரீ ஔஷதசக்தியை நம. ஓம் ஸ்ரீ ஜீவசைதன்யமாத்ரே நம. ஓம் ஸ்ரீ பரமசத்யபிரதீபாயை நம. ஓம் ஸ்ரீ காமப்பிரதாயின்யை நம. ஓம் ஸ்ரீ ஆனந்தப்பிரதாயின்யை நம. ஓம் ஸ்ரீ மோட்சதாயின்யை நம. ஓம் ஸ்ரீ பிரத்யக்ஷதேவியை நம. ஓம் ஸ்ரீ சங்கீதப்பிரியாயை நம. ஓம் ஸ்ரீ ஓங்காரஸ்வரூபாயை நம. ஓம் சிவசக்தி ஐக்கியஸ்வரூபிண்யை நம. ஓம் ஸ்ரீ அகஸ்திய தர்மபத்தின்யை நமோ நமஹ. இது ஸ்ரீ லோபமித்ராம்பிகாஷ்டோத்திர சதாநாமாவாளி சம்பூரணம்.